இயேசுவின் இரண்டாம் வருகை குறித்து அப்போஸ்தலனாகிய யோவான் வழியாக தரப்பட்ட வெளிப்படுத்தின விசேஷம் காண்பிக்கும் தீர்க்க தரிசனம் என்ன? பின்பு தூதன் சூரிய சூரியனில் நிற்க கண்டேன். அவன் வானத்தில் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, பிணம் எங்கேயோ கழுகுகள் கூடும். நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர் அடிமைகள் சிறியோர் பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டான். வெளிப்படுத்தல் பத்தொம்போது முழு அதிகாரம் ஒன்றுலேருந்து இருபத்தி ஒன்று. இப்போ இதில் பார்க்க போகிறோம், இயேசுவோட வருகை பற்றி டைரக்டாக இவனுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. யோவானுக்கு கிபி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தாறு வருஷத்தில் இது காண்பிக்கப்பட்டது. அவன் பார்த்துட்டு அதை எழுதியிருக்கான். இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். பரலோகத்துக்கு கூட்டி போய் காமிச்சிருக்கிறார். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாயத்தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகா வேசிக்கு அவர் நியாயத்தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரன் ரத்தத்திற்காக அவளிடத்தில் பழி வாங்கினாரே என்றார்கள். மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவளுடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்றார்கள். இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவனை தொழுது கொண்டார்கள். இயேசுவதான். மேலும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது. அப்பொழுது திரளான ஜனங்களிடம் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது. அதுதான் வருகை. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். அவருடைய மனைவிங்கிறது பூமியில் இருக்கிற அவருடைய சபை, அவருடைய பிள்ளைங்க, அவருடைய விசுவாசிகள், அவரை மட்டும் நேசிக்கிற கன்னியர் என்ற விசுவாசிகள். சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. தூதன் வந்து கொடுக்குறான். கொடுத்த உடனே இங்கே ஒரு நொடியில் மறுரூபமாய் பரலோகம் போயிட்டாங்க. இவங்க போயாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்க பாருங்க. பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னோட சொன்னான். அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரனும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன். தேவனை தொழுதுகொள், இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது என்றான். தீர்க்க தரிசினா இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறது. முகமது தன்னை தீர்க்க தரிசின்னு சொல்லியிருக்கிறார், இயேசுவுக்கு எதிராக சாட்சி சொல்லியிருக்கிறார். முகமது பிசாசுடைய ஒரு ஒரு ஊழியக்காரர், இயேசுடைய ஊழியக்காரர் இல்லை, இங்கே இருக்கு. இயேசுவை பற்றின சாட்சி தான் தீர்க்க தரிசனத்தின் ஆவி. எவனாவது ஒருத்தன் தீர்க்க தரிசின்னு சொல்கிறானா அவன் இயேசுவை குறித்து மட்டும்தான் சாட்சி கொடுப்பான். இயேசுவை பற்றி சாட்சி கொடுக்காம வேற பழைய ஏற்பாடை பற்றியோ வேற எதை பற்றியோ சாட்சி கொடுக்குறான், இயேசுவுக்கு எதிராக பேசினானா அவன் பேய். அவன் அவன் வந்து தீர்க்கதரிசி இல்லை, அவன் பேய். பின்பு பரலோகம் திறங்கிற திறந்திருக்கதை கண்டேன். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். இயேசுதான். இரத்தத்தில் அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போலிருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே இன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது. அநேக கிரீடம், நிறைய பேட்டில் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இரத்தத்திலே தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் இயேசுதான். அவருக்கு பேர் இன்னைக்கும் தேவனுடைய வார்த்தை. பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமான வெள்ளிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். இங்கிருந்து பரலோகம் போனாங்களே, அவங்கெல்லாம் குதிரையில இறங்கி வராங்க. புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது. இருப்பு கோலால் அவர்களை அரசாழ்வார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மது உள்ள ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. King of kings and Lord of lords. பின்பு ஒரு தூதன் சூரியன் மேல் நிற்க கண்டேன். அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர், அடிமைகள், சிறியோர், பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டான். பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவருடைய சேனைகளும் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணி படிக்கு கூடி வர கண்டேன். பூமியில் உள்ள எல்லாரும் வானத்தை நோக்கி இயேசுவுக்கு எதிராக யுத்தம் பண்ண கூடியிருப்பாங்கன்னு தீர்க்க தரிசனம் இது. அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்னி கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள். ஃபர்ஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் ஆயிட்டு. மற்றவர்கள் குதிரை மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தால் மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன. பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் கூடும். அவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும், யாது மனுஷனுடைய மாம்சத்தை மாம்சத்தை தின்றது என்னது? கழுகுகள் தான் தின்னும், மற்றது தின்னாது. அவருடைய மாம்சத்தினால் பறவைகள் கழுகுகள் யாவும் திருப்தி அடைந்தன. இதுதான் இதுதான் இயேசுடைய வருகையில் நடக்கக்கூடியது. அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயம்னா அக்கினி அப்படியே வந்து பூமி முழுக்க அழிச்சு போட்டுறது எல்லாரையும். இது இயேசு தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறாரு. இது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்திருக்கோம்.